ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே. இன்றைக்கி சாட்டர்டேன்றதால இன்றைக்கி எல்லோரும் கொஞ்சம் லீவில் தான் இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து லன்ச் வந்து சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் 65 போட போகிறேன். ரைத்தா முட்டை அவிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன சிக்கன் பிரியாணியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நான் வந்து நார்மலாக சிக்கன் மசாலா இல்லைனாக்கா கரம் மசாலா பொடி போட்டுருவோம் பார்த்தீங்களா. வீட்லேயே நம்மளே கொஞ்சமாக பொடிக்கு பொருள்லாம் வறுத்துட்டு நம்மளே செய்ய போகிறோம். ஹோம்மேடு பிரியாணி மசாலா போட்டு இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செம்மையாக இருக்கும். அது மாதிரி 65ம் செம்மையாக இருக்கும். வாங்க, அது நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. பாய். இன்றைக்கி வந்து நான் வந்து 1 கிலோ ரைஸ் பிரியாணிக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ ரைஸ்க்கு 1 கிலோ சிக்கன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சுருவோம். இது தயிர் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா சாஃப்டாக வேகும்னு சொல்லுவாங்க, வாசமாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனு, 1 கிலோ சிக்கனுக்கு அரை ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா அந்த உப்பு சாரம் ஏறும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு 2 கரண்டி தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் கொத்தமல்லி புதினாவும் சேர்த்தே பிசைஞ்சி அப்படியே ஊற வச்சிட்டோம்னா நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே அது கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருக்கும். கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை எல்லாமே போட்டு நான் பிசைஞ்சி வச்சிடுறேன் இதை. அப்போ வந்து சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிடும்போது. அடுத்தது பிரியாணி மசாலாவுக்கு வறுத்துடலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன். அடுத்தது பட்டை 2 துண்டு எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பெரிய துண்டாக. ஜாதி பத்திரி பூ 1 எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் 4, கிராம்பு மட்டும் 6 கிராம்பு போட்டிருக்கேன். ஒரு நட்சத்திர பூ போட்டிருக்கேன். போதும், இந்த காரமே போதும் அதுக்கு. அதை நல்லா வறுத்துட்டு நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். பிரியாணி மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயத்தில் செம்ம வாசமாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி மசாலாவை கொஞ்சம் நிறைய ரெடி பண்ணி வச்சுட்டா கூட நீங்கள் எப்போ பிரியாணி செஞ்சாலும் போட்டுக்கலாம். அது மாதிரி சிக்கன் வறுவலுக்கும் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்துச்சு, அதை அப்படியே ஊற்றிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். எப்பயும் போல் ஒரு செட்டு, ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டு இப்போ தாளிச்சிருவோம். 2 கை வெங்காயம் போட்டிருக்கேன். நட்சத்திர பூவும் போட்டு தாளிச்சிருக்கேன் நான். ஒரு 3 வெங்காயம் அளவுக்கு இருக்கும், நல்லா மெல்லிசாக அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நம்ம வீட்டிலையே இருக்குது ரொம்ப இலை. இப்போ தான் போய் 4 இப்போ பறிச்சுட்டு வந்தேன். நல்லா நல்லா கொழுந்தாக பார்த்து பறிச்சுட்டு வந்தேன் பாருங்கள். செம்ம வாசமாக இருக்கும் இது. இது செடியெலாம் வாங்கும்போது இது சேர்த்தே வாங்கி வீட்டில் வச்சிட்டிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நர்சரியிலே கிடைக்கிது. ரொம்ப இலை செடி கொடுங்க அப்படின்னாலே கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நம்ம வச்சோம்னா ஒரு செடி வச்சாலே பக்கத்து பக்கத்தில் நிறைய செடி வந்துடுதுங்க. இப்போ வந்து அதையும் போட்டு வதக்கிட்டு தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன். 4 பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டு நல்லா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டேன். அடுத்தது மஞ்சப்பொடி, காரத்துக்கு தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போடுறதால 1.5 ஸ்பூன் மாதிரி இருக்குது. 1 ஸ்பூன் போட்டிருக்கேன் காரம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து சிக்கன் ஊற வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். அது இல்லாமல் இதில் கொஞ்சம் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பிரியாணி மசாலா, அதை ஃபுல்லாகவே போட்டுட்டேன். ஏன்னா 1 கிலோ ரைஸுக்கு அது சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் வேணால் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்குமே சேர்த்து உப்பு சேர்த்துட்டேன் நான். பிரியாணிக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுறேன். 1 கிலோ ரைஸு 1 கிலோ சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். இப்போ ஊற வச்ச சிக்கனையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த சிக்கனை அது கூடயே சேர்த்துடலாம். நம்ம நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது சிக்கன் பார்க்கும்போதே. நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சிருவோம். ஏன்னா சிக்கன் வந்து இன்னும் வேகலை, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எவ்வளோ அளவு தண்ணின்னு பார்த்து வச்சுட்டு நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரைஸ் ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேருந்தே கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னாக்கா பாசுமதி ரைஸ் ஊறிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இப்போ வந்து 4 டம்ளர் ரைஸு, 1 கிலோ ரைஸ்னால் 4 டம்ளரு, 4 டம்ளருக்கு 8 டம்ளர் வைக்கணுமா, கிரேவியில் 1 டம்ளர் இருக்குது தண்ணி, அதனால் அதை மட்டும் மைனஸ் பண்ணிட்டு 7 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதித்த உடனே நம்ம ரைஸை போட்டுடலாம். நல்லா தண்ணி இது மாதிரி கொதிக்கணும். கொதிக்கிறப்ப ரைஸை போட்டு நல்லா கிளறி மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விடுங்க. ஆனால் ரொம்ப கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது அடிக்கடி. ஏன்னா அந்த ரைஸ் வந்து நீள நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அது உடஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக பெரட்டி விடுங்க. மூடி திருப்பி வச்சுட்டு அப்பப்போ அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. லைட்டாக பெரட்டி மட்டும் விட்டுக்கோங்க. அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம 65 ரெடி பண்ணிடலாம். சிக்கன் 65க்கு 1 கிலோ சிக்கன் வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள், இது சிக்கன் மசாலா கொஞ்சம், இது மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா 1 கிலோ சிக்கன் இது 65க்காக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு சேர்க்க வேண்டிய பொடின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, மைதா மாவு, கடலை மாவு எல்லாமே சம அளவில் எடுத்துக்கோங்க. எல்லாமே நான் 3 3 ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா கடலை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு மூணுமே போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் 65 வந்து சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக கேசரி கலர் போட்டுக்கிறேன். இது விருப்பப்பட்டவங்க போடுங்க, இல்லைன்னா தேவைப்படாது. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அந்த மசாலா வந்து அந்த சிக்கனில் நல்லா ஒட்டும் எண்ணெய் போட்டிங்கன்னாக்கா. ஏற்கனவே தண்ணியில் அலசி தான் வச்சுருக்கோம். அந்த எண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இதை போட்டுடலாம். இது மூடி வச்சு நல்லா ஊறட்டும்.
பிரியாணியில் நல்லா தண்ணிலாம் வத்திருச்சு. மேலே கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். ரொம்ப கலரிக்கிட்டே இருந்து வச்சுங்களேன், அந்த நீளமான அரிசி உடஞ்சிரும். போட்டுட்டு கொத்தமல்லி புதினா போட்டுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டேன்.
பிரியாணியை தம்மில் வச்சுட்டேன். அது தம்மில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த 65 போட்டு எடுத்துருவோம். சூப்பராக இருக்கும். அது தம்மில் இருக்கிறப்ப நம்ம இதெல்லாம் பொரித்து எடுத்து வச்சுருவோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சுடும்போதே எங்கள் வீட்டில் சாப்பிட்ருவாங்க சுட சுட, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா 65லாம். எப்போ பிரியாணி போட்டு அதுக்கு தொட்டுக்க வைக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடியே சுட்டு கொடுத்தோம்னா அப்படி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. பிரியாணி தம்மில் இருக்கும். வாங்க அந்த 65யும் நம்ம இப்போ ரெடி பண்ணிடுவோம்.
65 பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். பிசைஞ்சு வச்சுருந்த சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் மொறுமொறுப்பாக வரும். ஏன்னா நிறைய போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும், சாஃப்டாக வறுத்து சிக்கன் மாதிரி ஆகிடும். அந்த பொரிக்கிற மாதிரி நல்லா மொறுமொறுப்பு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா செவக்க திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா செவக்க வேகட்டும். உள்ளாரையும் சிக்கன் வேகணும் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி நல்லா வேக போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து சூப்பராக வெந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அதே சமயம் சிக்கனும் வெந்திருக்கணும், மேலே தீஞ்சு போயிடக்கூடாது. நான் கரெக்டான கலரில் எடுத்துக்கோங்க. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். கரெக்டான பக்குவமாக இருந்துச்சுன்னா அதே பக்குவத்துக்கு எல்லாத்தையுமே எடுத்துடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். சிக்கன் பிரியாணிக்கு சரியான காம்பினேஷன்னு சொன்னால் 65 தான். இது சும்மாவே எல்லோரும் சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். போட்டுட்ருக்கிறப்பே எல்லாருக்கும் ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா, தொட்டுக்கிறப்ப சாப்பிட்றத விட கையில் ஒரு பிளேட்டில் கொடுத்துட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதான் எல்லாருமே ரொம்ப விரும்புவாங்க. லாஸ்ட்டில் இருக்கிற சிக்கனையும் போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கூடயே போட்டு பொரித்து எடுத்துடுறேன். அவ்வளோதான், 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தம்லேருந்து இப்போ பிரியாணியும் எடுத்துடலாம். எல்லாம் எப்படி ரெடி ஆகிருக்கு அப்படின்றத இப்போ காமிக்கிறேன். சூப்பராக நல்லா குலுக்கி விட்டாச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். 65 ரெடி. முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ரைத்தா போட்டிருக்கேன். பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குங்க லஞ்சு.
எப்படி இருந்துச்சு பிரியாணி? சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வறுத்துட்டு பொடி பண்ணி போடுங்க. காரம் இல்லாமல் செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். காரத்தை வந்து கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம செய்கிற ஒரே தப்பு கொஞ்சம் காரம் போட்டுருவோம். அதை கரெக்டாக பார்த்து போடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் காரம் இருக்கும். அப்புறம் நம்ம வறுக்கிற பொடியில் அந்த மிளகு சீரகம்லாம் கூட கொஞ்சம் காரம் தான், கிராம்பெல்லாம் அதுவும் அளவாக போட்டுக்கணும். அப்புறம் அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. அது மாதிரி காரம்லாம் கரெக்டான ரேஷியோவில் போட்டுட்டு பிரியாணி செய்யும்போது எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாருக்குமே இன்றைக்கி எல்லாருக்குமே திருப்தியாக இருந்துச்சு பிரியாணி, நல்லா வாசனையாக இருந்தது. அது இல்லாமல் நம்ம வீட்டு ரம்ப இலெல்லாம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது போட்டாலே நல்லா வாசமாக இருக்கும். அது மாதிரி பிரியாணி மசாலாவும் சூப்பராக இருந்துச்சு. அளவாக பொடி பண்ணிக்கோங்க, அதிகமாக இருந்துச்சுன்னா அடுத்த தடவை நம்ம பிரியாணி செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends, bye.